என்னன்னு புரியல, ஆனா அப்படித்தான் இருக்குதும்பாங்க. புரியல இல்ல, அதுக்கு பேர் தான் பரக்கத்து. உனக்கு புரியாத வகையில் அல்லாஹ் வந்து கண்ணுக்கு தெரியாம ஒன்றை வளர்க்கிறானே, அதுக்கு பேர் பரக்கத்து என்பதை நம்ம இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்டை உதாரணம் காட்டுவதன் மூலமாக நீங்க நினைக்கணும், ரெண்டு ரூபாயில எப்படி நம்ம போதும்னு நம்ம நினைக்கிறோமே, எப்படி போதுமாக்குறது? நீ ஏன் ரெண்டு ரூபா நினைக்கிற, அதுக்குள்ள இருபது ரூபாய் வேலையை அல்லாஹ் செய்வானே. நீ ஏப்பா ரெண்டு ரூபா நினைக்கிற? நீ உறுதியா நம்புனேன்னு சொன்னா அந்த ரெண்டு ரூபாய் என்ன வேலையை செய்யும்? இந்த ஆடு வந்து இல்ல அழிஞ்சு போகக்கூடிய ஆடு இருக்கிற மாதிரி உனக்கு அல்லாஹ் காட்டுறான்னு சொன்னா ரெண்டு ரூபாய்க்குள்ள ஏன் இருநூறு ரூபாய் வேலை நடக்காது, பத்து ரூபாயில ஏன் நூறு ரூபாய் வேலை நடக்காது அப்படின்னு ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும் நம்பிட்டான்னு சொன்னா அவனுக்கு இந்த பேராசை, இந்த போதுங்கிற மனம் இல்லாம அலையிறான அந்த நோய்கள் எல்லாம் அடிபட்டு போயிடும். இதுக்கு இன்னும் உதாரணம் சொல்வதாக இருந்தால் நம்ம சமுதாயத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நம்ம சமுதாயத்தினுடைய பொருளாதார நிலை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நமக்கு அல்லாஹ் கண்ணுக்கு முன்னாடி செய்யறான். மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யறான். நமக்கு பரக்கத்துல வித்தியாசம் இருக்கு. ஒருத்தர் கூடுதலா பரக்கத் செய்வான், ஒருத்தன் கம்மியா செய்வான். ஆனா வேற சமுதாயங்களையும் முஸ்லிம் சமுதாயத்தையும் வச்சு பாத்தீங்கன்னா நமக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யறவங்க கண்ணால பாக்குறீங்களா இல்லையா? பாக்குறோம். எப்படி பாக்குறோம்? வேற எல்லா சமுதாயங்கள்லையும் எல்லாரும் சம்பாதிப்பாங்க. ஒரு விவசாய வேலை பார்த்தா புருஷன் ஒரு வேலை பார்த்தான்னு சொன்னா அது அது தொடர்பான ஒரு வேலையை மனைவி என்ன செய்யறா, அவளும் செய்யறா. வீட்டுல நாலு ஆம்பளை பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்து ஆறு பேரும் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. இப்ப படிச்ச குடும்பமா இருந்தாலும் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் டபுள், பிள்ளையெல்லாம் சம்பாத்தியத்துல ட்ரிபிள், இப்படி வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்படி கிராமப்புறங்கள்ல நக நடுத்தரமான ஊர்கள்ல நடுத்தர நகரங்கள்ல பார்த்தீர்களே ஆனால் இந்த மாதிரி எல்லாரும் சம்பாதிப்பாங்க. முஸ்லீம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஏழு பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஒத்தே ஒருத்தான் சம்பாதிப்பான். ஏழு பேர் இருப்பாங்க, நாலு தங்கச்சி, தங்கச்சியில வேலைக்கு அனுப்ப மாட்டேன், உம்மா வேலைக்கு அனுப்ப மாட்டேன், நான் பொண்டாட்டிகளை வேலைக்கு அனுப்ப மாட்டேன், பாப்பாவுக்கு வயசாச்சு நீங்க உட்காந்துக்கிறீங்க, வேணா அதிகபட்சம் பாப்பா வேண்டாம் கூட்டி வேலைக்கு போக அனுப்புவான். தகப்பனார் வேண்டாம் என்ன செய்வான், வேலைக்கு அனுப்பிடுவான். கொஞ்சம் திடகாத்திரமா இருந்தாருன்னு சொன்னா, அவரும் கொஞ்சம் முடியாம இருந்தா பாப்பா நீங்க வீட்டுல இருந்துக்க பாப்பா நான் பாத்துக்கிறேன்மா. அப்ப பாப்பாவும் வேலைக்கு போறது இல்ல, உம்மா வந்து வேலைக்கு நான் அனுப்ப மாட்டேன்னு கொள்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறான், பொண்டாட்டியும் வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறான். இப்படி எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். அவன் ஏழு பேர் இருந்தா எழுநூறு ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறான். ஒரு ஆள் நூறு ரூபா போடுங்க, நூறு ரூபா கம்மி. இந்த காலத்துல எந்த வேலைக்கு நூறு ரூபாய்க்கு நான் வேலைக்கு ஆள் கிடைக்காது. அப்ப ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பளம் வச்சு பார்த்தாலும் ஒரு குடும்பத்துல ஏழு பேர் இருந்தார்களே ஆனால் எழுநூறு ரூபாய் ஆச்சா இல்லையா? மாசத்துக்கு என்ன ஆச்சு கணக்கு பண்ணிக்கிறங்க. அப்ப இருபத்தி இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாயா? இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஒரு சாதாரண குடும்பத்தில் சம்பாதிக்கப்படுகிறது. முஸ்லீம் என்ன செய்யறான், மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். ஏழு பேர் எழுநூறு ரூபாய் சம்பாதிக்கிறான். ஏழு பேர் கூட குடும்பத்துக்கு முஸ்லீம் எவ்வளவு சம்பாதிக்கிறான்? நூறு ரூபாய் மாசம் மூவாயிரம் ரூபாய். வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சான்னா மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வீட்டுக்கு அனுப்புவான். இவன் இருபத்தி இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாய் வச்சுக்கிறான, அவனையெல்லாம் பாத்தீங்கன்னா குடிசையில இருப்பான். இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாயில சம்பாதிக்கிறான். அப்ப என்ன பண்ணணும்? இங்க அடுக்கிட்டே போகணும், இங்க தொங்கிக்கிட்டே போகணும், அப்படி அப்படில போகணும், கட்டணம் ஏறிக்கிட்டே போகணும், எல்லாம் பார்க்கணும். நம்ம பாக்குறோம்னு சொன்னா தஞ்சாவூர் ஜில்லாவை பாருங்க, மற்ற இந்த வெளிநாட்டுல உள்ள சம்பாத்தியத்து போற மக்கள் எல்லாம் பாருங்க, முஸ்லீம்கள் நிறைஞ்சிருக்க ஊர்லாம் பாருங்க. எங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு நல்ல வீடு கட்டிட்டு இருப்பாங்க. எப்படிடா மூவாயிரம் ரூபாய் சம்பளம் எப்படி வீடு கட்டினா? அதான் பறக்கத்து.
நீ அல்லாஹ்வை நம்பி நீ இருக்கிறீங்களப்பா, அவன்கிட்ட இல்லாத ஒரு நம்பிக்கை உனக்கு இருக்கா இல்லையா? இறைவன் ஒருத்தர் ரிசுக்கு தர்றவன் இருக்காங்கிற நீ நம்புற அளவுக்கு அவன் நம்பல. ஆனா நீ முழுசா நம்புற, கொஞ்சம் தான் நம்புற. கொஞ்சம் நம்பும் பொழுது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் இப்படி ஒரு பரக்கத்தை செய்யறான். நீ முழுசா நம்புற எப்படி செய்வான்? நீ அரைகுறை நம்பிக்கைக்கே இவ்வளவு ரிசல்ட் அல்லாஹ் கண்ணு முன்னாடி காட்டுறான். இன்னைக்கு பார்த்தா நம்ம மக்கள் பெண்களை பாத்தீங்கன்னா உங்களை அடுக்கிட்டு போறாங்க. என்னடா அந்த வீட்டுல எவன்டா சம்பாதிக்கிறான்னு கேட்டா என்ன செய்யறான் அந்த பையன், என்ன செய்யறான்? டிரைவர் டிரைவர் இருக்கான் குவைத்துல, என்ன சம்பளம்? ஐயாயிரம் ரூபாய் அனுப்புவான். அப்ப குவைத்துல உட்காந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் அனுப்பி வீட்டுல உள்ள ஐம்பது பேர் சோத்தை தின்னுபிட்டு ஊடையும் கட்டி போட்டு நகை நட்டுலாம் வாங்கி அடுக்கிக்கிட்டு ஒரு ஒரு செழிப்போட அல்லாஹ் வந்து ஆக்கி வைக்கிறான்னு சொன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதனாயிரம் வேலை செய்யுது. அதுக்கு என்ன அர்த்தம்? நீ அனுப்புற ஐயாயிரம் ரூபாயா இருக்கலாம், இந்த ஐயாயிரம் ரூபாயில எப்படி வருதுன்னா உனக்கு தெரியாது, உனக்கு ஆன்சர் பண்ண இயலாது. ஆனால் இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து ஐம்பதனாயிரம் ரூபாயோட வேலையை செய்யுதா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி அனுபவிக்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நகை நட்டை எடுத்துக்கொண்டாலும் தட்டுமுடி ஏசி பிரிட்ஜ் டிவின்னு எடுத்துக்கொண்டால் கிரைண்டர் வாஷிங் மிஷின் எல்லாம் வச்சுக்கிற வீடு யாரா இருக்கு? இந்த நாலாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன் வீட்டுல தான் உழவு இருக்கு. இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் வீட்டுல வந்துகிட்டு அவன் தான் துவைச்சிக்கிறவான், மிஷின் துவைக்காது. அவன் தான் அம்மியில வச்சு மிளகா அரைச்சிக்கிறவான், மிஷின் அரைக்காது. நமக்கு எல்லாமே மிஷின் அரைச்சு போடுது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத ஒரு பக்கம் பாக்குறீங்க. ஆனா கணக்கு பண்ணி பார்த்து அந்த வீட்டுல சென்சஸ் எடுத்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு வீட்டுல சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்டா இவருக்கு இவ்வளவு, இவருக்கு இவ்வளவு, இவருக்கு அம்புட்டு போறேன். அப்ப இப்படியான ஒரு நிலையில நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம், ஒரு பெரிய அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நிகழ்வுகள் மூலமாக நமக்கு அதை புரிய வைக்கிறாங்க. எப்படி புரிய வைக்கிறாங்க? இது நானும் சொந்த கருத்தா சொல்லல, நடைமுறையில இருக்குது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது சொன்னது நம்ம இப்படி பார்த்து ஒப்பிட்டு பார்த்துக்கிறோம். என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் வர்றார். வந்தோன்னு அவருக்கு ரசூலுல்லாஹ் விருந்து, அவர் விருந்து கொடுங்கப்பா. முஸ்லீம் அல்லாதது விருந்து கொடுக்கலாம், விருந்து கொடுக்கறதுக்கு மதத்தெல்லாம் பார்க்க கூடாது, விளங்குதா? அப்படிலாம் நம்ம பழகி இருந்தோம்னா நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட லாஃபஹு லைஃபுன் வஹுவ காஃபிருன், முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் வந்து விருந்து கேட்டு வர்றாரு. வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் அங்க தங்க வச்சு, அங்கதான் பள்ளிவாசல்லையா ஓரத்துல திண்ணையில தங்க வச்சு, அதான் இருக்க வேற வீட்டுல தங்க வைக்க முடியும், அவங்களுக்கு இருந்த இந்த பள்ளிவாசத்தான் தங்க வச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஆடு ஜக்காத்துடைய ஆடு இருக்கும் இல்லையா, ஆடு ஆட்டு பண்ணை இருக்கும்ல, அந்த ஆட்டை காட்டி இந்த ஆட்டுல பால் கறந்து அவர் கொடுத்துக்கிறங்க. பாலுங்கிறது சும்மா அது பெரிய உணவு. பேரிச்சம்பழத்தையும் தண்ணியும் திங்கிற ஒரு சமுதாயத்துல பாலுங்கிறது என்னது? அது ஒரு முழுமையான ஃபுல் ஃபுட், அது முழுமையான ஃபுட். அது இன்னைக்கும் கூட பால் வந்து முழுமையான ஃபுட்டா இருந்தாலும் ருசிக்கு நமக்கு பத்தாது. வயிறுக்கு பசிக்கு வந்து நம்ம பிரியாணி திங்கிறதோட எது போதும், பால் மட்டும் சாப்பிட்டால் அதுவே ஒரு பூரணமான ஒரு முழுமையான உணவு தான். ஆனா அது வந்து மனசு நிறைக்காது, உடம்பு நிறைஞ்சிட்டா கூட என்ன இதெல்லாம் ஒரு சாப்பாடா, பால் ஒரு சாப்பாடா அப்படின்னு நம்ம நினைக்குவோம். ஆனா பால் போதுமான உணவு தான். அந்த காலத்துல இந்த மாதிரி வெரைட்டிகள்லாம் இல்லாததுனால பாலை கொடுக்குறாங்க.
அந்த ஆள் என்ன செய்றாரு? ஒரு ஒரு ஆடுங்கிறது நம்ம ஆடு மாதிரி நினைச்சுக்கிற கூடாது, விளங்குதா? ஒரு ஆட்டுல பால் கறந்தா ஒரு மனிதனுடைய ஒரு உணவு, ஒருவேளை உணவுக்கு போதும். ஒரு ஆட்டில் ஒரு தடவை கறக்கக்கூடிய பால் என்பது ஒரு வேளை ஒருவருக்கு ஃபுல் உணவு. அப்படி பெரிய பெரிய ஆடுகளா இருக்கும். நம்ம நாட்டு ஆடு மாதிரி இருக்காது. நம்ம நாட்டுல ஆட்டுல பாலா கறக்க மாட்டோமே. வடநாட்டுல எல்லாம் பால் கறந்து காந்தி தாத்தாவும் பால் ஆட்டுப்பால் தானே குடிச்சாரு. இப்ப காந்தி தாத்தா ஆட்டுப்பால் குடிச்சாருன்னா அந்த ஆடு வேற, நம்ம ஆடு கிடையாது. நம்ம ஆடு கறக்கிற பால் வந்து அதனோட குட்டிக்கே பத்தாது. அங்க உள்ள ஆடு என்ன செய்யும்? மலை ஆடுகள் அந்த மாதிரி ஆடுகள்லாம் குட்டிக்கு போகவே நம்ம கறந்து என்ன செய்யலாம், குடிக்கிற அளவுக்கு நிறைய பால் கொடுக்கும். மாட்டுல பால் கறக்கிற மாதிரி ஆட்டுலையும் பால் கறக்கலாம். அப்ப அந்த ஒரு ஒரு ஆட்டுல பால் கறந்து கொடுத்தாங்களா, ஃபுல்லா குடிச்சு விட்டு பத்தலைங்கிறாரு. அது போதும். அந்த சமுதாயத்துல வந்து ஒரு ஆட்டுடைய பால் ஒரு ஆளுக்கு போதும். பத்தலைன்ற உடனே உடனே என்ன செய்யறாங்க, இன்னொரு ஆட்டுல நிறைய ஆடு இருக்கும். ஜக்காத்து மலை மாதிரி குவிஞ்சிருக்கும். கஜானாவுல ஆடு ஒரு பக்கம், ஒட்டகம் ஒரு பக்கம், பேரிச்சம்பழம் ஒரு பக்கம், அப்படி வகை வகையா குவிந்து கிடந்தது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த பொருளாதார திட்டம். அது ஜக்காத்துங்கிறத பேசும்போது விவரமா பேசிக்கிறோம் அதை. அப்ப அந்த மாதிரி ஜக்காத்துங்கிற அந்த பொருளாதார திட்டத்தினால அரசாங்கம் கஜானா நிரம்பி வழியுது. அப்ப என்ன செய்யறாங்க, இன்னொரு ஆட்டுல கறந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதையும் குடிச்சுவிட்டு ஒண்ணும் இல்லைங்கிற, என்ன பத்தலையா என்ன அப்படிங்கிறாரு. ஆனா ஒரு ஒரு ஆடு பால் ஒரு ஆளுக்கு போதுங்கிறது அன்னைக்கு நடைமுறை. இப்படியே ஏழு ஆடு, இப்படியே ஏழு ஆடு என்ன செய்யுது, பால் கறந்து கறந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஏழையும் குடிக்கிறார். குடிச்சவனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, காலையில எழுந்தவனே அவர் பார்க்கிறார் முஸ்லிம்களுடைய பழக்கம், அவங்களுடைய பண்பாடு, நபிகள் நாயகத்துடைய எளிமை, அவங்க மற்றவங்களோட பழகக்கூடிய விதம், பந்தா இல்லாம இருக்கிறது, சகோதரத்துவம் பழகிறது, அந்த மாதிரி அந்த அவங்களோட சுயநலமற்ற போக்கு, அவங்களுடைய எளிமையான வாழ்க்கை, ஒரு அறைக்கு மறு அறை இல்லாம இருக்கிறது, அவங்க குடிசை, இதெல்லாம் பார்த்தா ஒரு மனிதன் ஈர்க்கப்படுமா இல்லையா? இவரும் ஒரு சக்கரவர்த்தி, ஒரு ராஜாவா இருக்கிறாரு, ஒரு மதத்துக்கும் தலைவரா இருக்கிறாரு, ஒரு ராஜாவாவும் இருக்கிறாரு. இந்த மனிதர் இப்படி இப்படி இருக்கிறாருங்கிறத அந்த பள்ளியில இருக்கனால பார்க்க முடிஞ்சு. பார்த்துட்டு அவருக்கு இஸ்லாம் ரொம்ப கவர்ந்து என்ன செஞ்சாரு, இஸ்லாத்தை காலையில வந்து அஷ்ஹது அல்லா அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு. காலையில வந்தவன வந்து என்ன செய்யறாங்க, நம்ம மறுநாள் சாப்பாடு கொடுக்கணும்ல, வழக்கம் போட்டு இன்னைக்கு பால் கறந்து கொடுத்துருங்க பாங்குறாங்க. ஒரு ஆட்டு பாலை கறந்து கொடுத்தாங்க, குடிச்சாரு. நேத்து மாதிரி கேட்பாரு நினைச்சுக்கிட்டு இன்னொரு ஆட்டுல கறந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. அம்மாடி எனக்கு இடம் இல்ல, முதல்ல ஏழு ஏழு ஆட்டு பாலை குடிச்சவரு இப்ப களிமா சொன்ன பிறகு ரெண்டாவது தடவை இன்னொரு ஆட்டை இவங்களா என்ன செய்யறாங்க, கொண்டாந்து கொடுக்குறாங்க. நேத்து மாதிரி தான் இருப்பாரு இன்னைக்கு அப்படி நினைச்சுக்கிட்டு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அம்மாடி இதுவுமே எனக்கு முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நேத்து ஏழு ஆட்டு பாலையும் குடிச்சாரு, இன்னைக்கு ஒரு ஆட்டு பாலை குடிச்சு ரெண்டாவது ஆட்டு பாலை கொடுத்தோம்னு சொன்னா வயிற்றுல